சரி, ஓகேங்க. நம்ம திரும்ப பாடத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஒரு சின்ன நெட்வொர்க் இஷ்யூவால வந்து கட் ஆயிடுச்சு. என்னுடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிருங்க. வாய்ஸ் கரெக்டாக கேட்குதுங்களா?
ஆ கேக்குது சார்.
சரி, ஓகேங்க. நம்ம திரும்ப கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜாதகனை பத்தி நம்ம பேசின்னு இருந்தோம். டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்த ஜாதகம், அஞ்சு மணி பத்து நிமிடம் மாலையில மதுரையில பிறந்த ஜாதகம் அப்படின்னு நம்ம பார்த்துன்னு இருந்தோம். அதன் அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த கிரக அடைவு எல்லாமே பார்த்தோம். லக்னத்திலிருந்து லக்னத்துல கேது, அஞ்சுல குரு, அதுக்கடுத்து ஆறுல சனி, ஏழாவது ஸ்தானத்துல ராகு சூரியன் புதனும், எட்டுல வந்து சுக்கிரன் செவ்வாயும், பத்துல வந்து சந்திரன் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசியிருந்தோம். அதுக்கடுத்து என்னன்னா, இவருக்கு பிறந்த காலகட்டத்துல மூல நட்சத்திரமா இருக்கிறதால பிறந்ததுல இருந்து ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் கேதுவுடைய தசை நடந்திருக்கும் அப்படின்றத பார்த்தோம். கேது தசை முடிஞ்சு ஜாதக ஜாதகருக்கு வந்து சுக்கிர தசை இருபது வருஷமும், சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் வந்து ஏழு வருஷமும். இப்ப பிரசன்ட் டைம் படி இவருக்கு வந்து ராகு தசை போயின்னு இருக்குது பதினெட்டு வருடத்துக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துன்னு இருந்தோம். இப்ப இந்த ராகு தசையை தான் வந்து மையப்படுத்தி தான் வந்து இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து இப்ப பிரசன்ட் டைம் படி இவருக்கு இருக்க போகுது. இப்ப இந்த ராகு தசையை தான் வந்து நம்ம ஜென்ரலா ஆய்வு செய்ய போறோம். எப்பயுமே வந்து ஜென்ரலா நம்ம ஒரு கிரகத்தை பத்தி நம்ம தசாபுக்தி பலன் ஆய்வு செய்யறோம் அப்படின்னா, தசாபுக்தி ரூல் அப்படின்றது வந்து ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்துடைய வேலையை செய்யும் அப்படின்றத வந்து இருக்கிறதுல பேசிக்கான ஒரு ரூலு. இப்ப நம்ம இந்த ராகு அப்படின்ற கிரகத்தை எடுத்துக்கணும்னா, ராகு என்ன நட்சத்திரத்துல விழுந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது என்னன்னா உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், சூரியனுக்கு உண்டான நட்சத்திரத்துல விழுந்திருக்காரு. இது ஃபர்ஸ்ட் விஷயம். இப்ப அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல ராகு விழுந்திருக்கிறதால, இப்ப வந்து தசாநாதன் ராகு தன் நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கிறதாலையும், சூரியன் வந்து லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துலதான் டெபாசிட் ஆயிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் விஷயம். சூரியன் லக்னத்துக்கு ஆறு கூடியவர். இது ரெண்டாவது விஷயம். ஆறு ஏழு அப்படின்ற தொடர்பு வந்து இந்த தசையில இருக்குது. இதை நம்ம முதன்மையா எடுத்து பேசலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜாதகருக்கு ராகுவுடைய தசையோ கேதுவுடைய தசையோ நடக்குது அப்படின்ற போது மட்டும், ஏன்னா ராகு கேதுக்கு சுய வீடு இல்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷனா இருக்கிறதால, இந்த ராகு வந்து இவருடைய ஜாதகப்படி வந்து பார்த்தோம்னா முதல் விஷயம் அவர் பாவம் டு பாவமா வந்து ஆறாம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்காரு. இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ட்ரெடிஷ்னலா பலன் பார்க்கிற போது ராகு வந்து ஏழாவது ஸ்தானத்துல இருந்து தசையை நடத்துறாரு. நம்ம வெறும் கட்டத்துல இருந்து பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஏழுக்கு ஏழாவது ஸ்தானத்துல இருந்து ராகு தசையை நடத்துறாரு, ஏழாவது வீட்டு வேலையை செய்வாரு அப்படின்னு வந்து நம்ம பெருசா பேசலாம். ஆனா எப்பயுமே வந்து தசாபூர்த்தி பலனை பாக்குற போது எப்பயுமே டிகிரி சுத்தமா கணிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அந்த பாவம் டு பாவமா இருக்கக்கூடிய அடைவுல தான் வந்து இந்த தசாபுக்தி ரொம்ப துல்லியமா வந்து நம்ம பலன் எடுக்க முடியும். ஜென்ரலா வந்து ராகு ஏழாவது வீட்டு வேலையை செய்வாரு அப்படின்றது பாரம்பரியமா சொல்ற ஒரு விஷயம்தான். இருந்தாலும் நம்ம பலன் வந்து தசாபுக்தி பலனை துல்லியமா சொல்லணும் அப்படின்ற போது எப்பயுமே நமக்கு வந்து பிறப்பு ஜாதகம் அப்படின்றது டிகிரி சுத்தமா கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகமா இருக்கணும். அதுல இருக்கக்கூடிய கிரகங்களும் எல்லாம் டிகிரி சுத்தமா இருக்கணும். பாவமும் பன்னிரெண்டு பாவமும் நல்லா வந்து டிகிரி சுத்தமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து பாத்துக்குங்க.
இப்ப நம்ம தசாநாதன் ராகு சூரியனுடைய நட்சத்திரத்தை விழுந்திருக்கிறதாலையும் அந்த சூரியன் லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல விழுந்திருக்காரு, லக்னத்துக்கு ஆறு கூடியவர். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயமா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது கொஞ்சம் அட்வான்ஸ் ரூல் தான். தசாநாதன் சூரியனுடைய அந்த ஆப்ஷன்ல இருக்கிறதாலையும் இந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல இங்க செவ்வாய் இருக்குது. இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் எடுத்து பார்க்க வேண்டியது அவசியம். இது வந்து கொஞ்சம் நட்சத்திர ரூல் அப்படின்னு சொல்லுவோம். தசாநாதன் அதோடைய நட்சத்திரத்துல எதனா கிரகம் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாயுடைய காம்பினேஷனும் இந்த தசையில வந்து கொஞ்சம் வலுவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். செவ்வாய் வந்து டிகிரி டு டிகிரியா வந்து பார்க்கும்போது எட்டாம் பாவத்துல டெபாசிட் ஆயிருக்கிறாரு. அப்ப இந்த சூரியனுமே வந்து லக்னத்துக்கு ஆறு கூடியவர், இந்த செவ்வாயுமே வந்து லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல டெபாசிட் ஆயிருக்கிறாரு அப்படின்ற இந்த ரெண்டு விஷயத்த வந்து நம்ம பார்க்கலாம். இவருக்கு என்னன்னா ஜென்ரலாவே வந்து இந்த ராகு தசை அப்படின்றது ரெண்டு விஷயத்த வந்து செயல்படுத்துது. இது நீங்க நோட்டா பாயிண்டா கூட நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஜென்ரலா வெளியே எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ராகு எட்டாவது ஸ்தானம் அப்படின்ற ஒரு தொடர்பு ஜாதகருக்கு தசையில வந்தா அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி வந்து தவறாக மாற்றப்பட்ட பிராணசக்தி அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா செய்வினை பாதிப்பு, மனதளவுல வந்து இந்த மாதிரி நெகட்டிவான ஒரு விஷயத்த செஞ்சு அவருக்கு உடல்ல நோய் பாதிப்பு தன்மை அதிகமா ஏற்படுத்தி தர்றது, அவருடைய செயல்பாடுகளை பெரும்பான்மையா முடக்கடி செய்யறது. இந்த ராகு எட்டாவது வீடு அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து செயல்படுத்துவார். ஜென்ரலா சொல்றோம் இல்லையா, நம்ம வளர்ச்சியை பொறுக்க முடியாம யாருன்னா வந்து பில்லி சூனி ஏவல் எதனா வச்சுட்டாங்களா, எந்த செயல்பாடு செய்யவும் முடியல, உடல்ல வந்து ரொம்ப நோய் பாதிப்பு தன்மையா இருக்குது, எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இது வந்து எல்லாருக்குமே நடக்காது. ரொம்ப ரேர் ஆப்ஷன், ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் அமையும். ராகு தசை முதல்ல அவருக்கு வரணும். அதே மாதிரி தசாநாதன் ராகு எட்டாவது வீட்டுடைய தொடர்பு இருக்கணும், அந்த ஜாதகரா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஜாதகருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்து செய்வினையோ இல்லை வந்து பாதிப்போ உடல்ல வந்து ரொம்ப நோய் பாதிப்பு தன்மை, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இவர் வந்து எக்கச்சக்கமான ட்ரீட்மெண்ட்டு கையாண்டு இருக்காரு. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் டாக்டராலையும் என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். நோய் ஏன் வருது அப்படின்னே தெரியாது. ராகு ஒரு நோயை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த நோய்க்கான காரண காரியம் கண்டுபிடிக்க முடியாது பெரிய அளவுக்கு. இப்போ வந்து ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இந்த வைரஸ் நோய் எல்லாமே வந்து பார்க்குற போது வந்து நம்ம இடத்தோடனே ஆரம்பத்துல கண்டுபிடிக்க முடியாது. பல பேருக்கு அந்த நோய் பாதிப்பு தன்மை ஏற்பட்டு அதன் மூலம் வந்து அவருக்கு வந்து என்ன பிரச்சனை வந்துன்னு பல்வேறு வகையில் ஆய்வு ஆராய்ச்சி பண்ணி தான் வந்து ஃபைனலாக வந்து இது வந்து ஒரு வைரஸால் ஏற்பட்ட நோய் அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ராகு ஒருத்தருக்கு உடல்ல ஒரு நோய் பாதிப்பு தன்மை தராரு அப்படின்னா அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு நார்மலான இருக்கக்கூடிய மனிதர்களால அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அது ஜென்ரலா வந்து ஒரு ஆன்மீக ரீதியா பயிற்சி செய்யக்கூடிய நபர் இது ஏன் செஞ்சிருக்காங்க, எதனால பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ஒரு நார்மலான ஒரு மனிதர் கூடவே வசிக்கக்கூடிய ஒரு உறவினர்களுக்கு எல்லாமே இவருக்கு ஏன் நோய் வருது, எதனால நோய் பாதிப்பு தன்மை வருது அப்படின்றத வந்து பெரிய அளவுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய இறந்து போன அப்பா, என்னுடைய இறந்து போன அம்மா எல்லாம் வந்து நைட்டு தூங்குற போது வந்து பக்கமே நிக்கிற மாதிரியே இருக்குதுங்க. இது உண்மையாவே அவங்க தான் நிக்கிறாங்களா இல்லை என்னன்னே தெரியல. ரொம்ப மனசு வந்து ரொம்ப குழப்பமாவே இருக்குது, பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது. நைட்டானா தினந்தோறும் வந்து அவங்க என் பக்கத்திலே நிக்கிற மாதிரியே ஒரு சூழல் நிக்கிற மாதிரியே தோணுது. அதனால வந்து எந்த ஒரு செயலுமே வந்து என்னால வந்து ஃப்ரீயா செய்ய முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து சொல்றாரு. நம்ம ஆரம்பிக்கிற போதே இவருக்கு பலன் சொல்ல ஆரம்பிக்கிற போதே இந்த ராகு ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு இருக்கிறதும், ராகுடைய நட்சத்திரத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதும், அந்த செவ்வாயை வந்து எட்டாவது ஸ்தானத்துடைய தொடர்புலாம் குறிக்காட்டுறதால ஆறு எட்டுடைய இம்பாக்ட் வந்து இந்த தசையில அதிகமா இருக்குது. கண்டிப்பா வந்து உடல்ல நோய் பாதிப்பு தன்மை அப்படின்றது அதிகமா இருக்கும். ராகு எட்டாவது வீடு அப்படின்றது நமக்கு தேவையில்லாத நெகட்டிவிட்டியான விஷயங்கள், செய்வினையோ பில்லியோ இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கலாம். மனதளவுல வந்து அதிகப்படியான தாக்கம் இருக்கும். மனதளவுல வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து இந்த ராகு தருவாரு இப்ப நடப்பு டைம் பீரியட்ல அப்படின்றத வந்து அவருக்கு அந்த விஷயமா வந்து கன்வே பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம பலன் பார்க்கிற போது வந்து எல்லாருமே ஜென்ரலா வந்து திருமணத்தை பத்தி சொல்லுங்க, சொத்து வாங்கலாம், அதுக்கு அடுத்து வந்து படிப்பை பத்தி கேட்பாங்க அப்படின்றது வந்து அது வந்து ஜென்ரலா எல்லாரும் கேட்கிற விஷயம் தான். நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு பேர் வந்து அப்படிதான் கேட்கறாங்க. என்னோட திருமண வாழ்க்கை, நான் புதுசா வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், வேலை கிடைக்குமா, தொழில் செய்யலாமா, குழந்தை பிறக்குமா, இது வந்து யூனிவர்சலா எல்லாருமே கேட்கிற கேள்வி இதுதான். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இப்படிதான் கேட்கறாங்க. சில பேர் மட்டும் ஜாதகத்தை கொடுத்துட்டு, சில பேர்னா ஆயிரத்துல ஒருத்தர் மட்டும் சில பேர் இந்த மாதிரியான நபர்கள் ஜாதகத்தை கொடுத்துட்டு ஆஹ் அவங்க ஜென்ரலா சொல்லலை, இருக்கிற விஷயம் ராகுவே வந்து உடல்ல நோய் தன்மையெல்லாம் காட்டுதுன்ற முன்னாடி அவரே வந்து சொல்றாரு, ரொம்ப வந்து ஆஹ் நெகட்டிவிட்டியா இருக்குது, ரொம்ப ஒரு அமானுஷ்யமா இருக்குது, பக்கத்துல வந்து ஆஹ் என்னுடைய அப்பா அம்மாலாம் வந்து நிக்கிற மாதிரி இருக்கு, அவங்கெல்லாம் இறந்தே வந்து பல வருஷம் ஆகுது, ஆனா தினந்தோறும் நைட்ல வந்து அவங்க என்னை சுத்தி எப்பயுமே நிக்கிற மாதிரி இருக்குது, ஆஹ் ரொம்ப நெகட்டிவிட்டியாவே இருக்குது, நடந்து கூட போக முடியல, அந்த அளவுக்கு வந்து உடல்ல ஒரு நோய் பாதிப்பு தன்மையை தருது அப்படின்னு சொல்ற போதுதான் இந்த அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து நெகட்டிவிட்டியான நோய் பாதிப்பு தரணும், இந்த அளவுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பாதிப்பை தரணும்னா அதுக்கு இருக்கிற ஒன்பது கிரகத்திலே இந்த ராகு அப்படின்ற கிரகம் எட்டாவது வீடு ஆறாவது வீடு இந்த மாதிரியான காம்பினேஷன் தொடர்பு, ஆறாவது வீடு கூட பெரிய அளவுக்கு இல்லை, எட்டாவது வீட்டுடைய தொடர்பை வந்து குறிக்காட்டும் போது அந்த தாக்கம் வந்து அதிகமா வந்து இந்த ஜாதகருக்கு இருக்கும். ரொம்ப ரேரான ஒரு ஆப்ஷன் தான். இவர் வந்து எந்த ஒரு மருத்துவ முறையை கையாண்டாலும் இதுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து சொல்யூஷனா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு பில்லி சூனியம் ஏவல் அப்படின்றது ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம சொன்னோம்னா முதல்ல டாக்டரே அதை நம்ப மாட்டாரு.
பில்லி சூனியம் அதெல்லாம் நம்பாதீங்க, சும்மா உங்களெல்லாம் உங்க மனசுதான் காரணம், அது உங்க மனதளவில் ஏற்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு முதல்ல சொல்லிடுவாங்க. ஒரு விஷயம் முதல்ல டாக்டரும் அதை நம்புறதில்ல, இது ரெண்டாவது விஷயம். ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பார்க்கிற போது தான் வந்து இவருக்கு இந்த காலகட்டத்துல இது மாதிரி நடக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூழல் எல்லாமே அமையுது அப்படின்ற ஒரு விஷயத்த கன்வே பண்றதுக்காக தான் வந்து இந்த ஜாதகத்தை வந்து நான் சொன்னேன். இன்னொரு விஷயம், இந்த ஜாதகத்துல திருமண வாழ்க்கையும் கொஞ்சம் பார்த்துருங்க. திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து ஜென்ரலாவே நம்ம எப்பயுமே சொல்ற ரூல் தான். லக்னத்துல ஏழுல ராகு கேது இருந்தாலே அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில வந்து கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி ஏழு கூடியவரும் சொல்லக்கூடிய புதனும் அதே இடத்துலதான் இருக்கு. அவர் என்னதான் உச்சமா இருந்தாலும் தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருந்தாலுமே கூட ராகு கூட சேர்க்கை பெற்றிருக்குது, சூரியன் கூட சேர்க்கை பெற்றிருக்குது. அந்த சூரியன் அப்படின்றது லக்னத்துக்கு ஆறு கூடியவர். ஒண்ணு ஆறு பத்து தொடர்பு கொண்ட கிரகத்து கூட ஏழு கூடியவர் தொடர்பு பண்ணாலே திருமண வாழ்க்கை பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காது. இது ஒரு விஷயம். இவர் வந்து காதல் திருமணம் தான் பண்ணியிருக்காரு. கடைசியில வந்து என்ன சொல்றாருன்னா, காதல் செய்யற போதெல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருமணத்துக்கு அப்புறம் தான் வந்து எவ்வளவோ பெரிய ஸ்ட்ரகிள், மனைவி மூலம் நிறைய பாடத்தை கத்துக்கினேன், வாழ்க்கையே வந்து ஒரு பெரிய போராட்டமா தான் போயின்னு இருக்குது, கணவன் மனைவி உறவுல வந்து பெரிய அளவுக்கு எந்த ஒரு சாட்டிஸ்பேக்ஷனும் இல்லை, பெரிய அளவுக்கு திருப்தி இல்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவர் கன்வே பண்றாரு. அதுக்கு முதல் விஷயம், டிஃபால்ட்டாவே பிறப்பு ஜாதகத்துல ஏழாவது ஸ்தானத்துல அந்த ஏழு, அது வந்து பாவம் டு பாவமா இருந்தாலும் சரி, நம்ம ஜென்ரலா கட்டத்துல வந்து ஏழாவது ஸ்தானத்துல ராகு இருந்துட்டாலே அதுல ஒரு அழுத்தம் இருக்கும். ராகு அப்படின்னாலே ஒரே பாயிண்டா சொல்லணும்னா ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர். அவர் எந்த கட்டத்துல ராகு இருக்காரோ அந்த காரக உறவு கூட ஜாதகருக்கு எப்பயுமே ஒரு அழுத்தம் இருந்துன்னே இருக்கும். இது முதல் விஷயம். அதே மாதிரி ஏழாவது ஸ்தானத்துல ராகு இருக்கிறதும் ஏழுக்கு உண்டானவர் சொல்லக்கூடிய புதனும் ராகு கூடவே சேர்க்கை பெற்றிருக்காரு. அதுக்கடுத்து ஆறு கூடியவரான நம்ம சூரியன் திரும்ப அந்த கிரகத்து கூட சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆறாவது ஸ்தானத்தோட தொடர்பு வருது. அதுக்கடுத்து வந்து தசாநாதனை கொஞ்சம் ஜென்ரலா செக் பண்ணி பார்த்தோம்னா இப்ப போகக்கூடிய ராகு தசையுமே வந்து பார்த்தோம்னா ராகு சூரியனுடைய தொடர்பு வாங்கி இருந்தாலுமே கூட அந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு ஆறு கூடியவர். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கடுத்து ராகுடைய நட்சத்திரத்திலே வந்து பார்த்தோம்னா செவ்வாய் இருக்குது. அந்த செவ்வாய் வந்து எட்டாம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்காரு. இது எல்லாமே வந்து இவருக்கு திருமண வாழ்க்கைக்கும் பெரிய அளவுக்கு இப்ப நடக்கக்கூடிய ராகு தசை சப்போர்ட்டிவா இல்லை. அது ஒரு விஷயம். ராகு எட்டாவது ஸ்தானத்துடைய தொடர்பை தான் நான் இவ்வளவு நேரம் விளக்கி இருந்தேன். இந்த மாதிரி வந்து அமானுஷ்யம் சார்ந்த வகையில ரெண்டு பேரு ரெண்டு ஆவி வந்து பக்கம் நிக்கிற மாதிரி இருக்குன்னு அவரே வந்து சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கிற போது வந்து ஆஹ் அவருக்கு நான் சொல்யூஷனா வந்து வேற வகையில சொன்னேன். அதை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஜாதகப்படி இப்படியும் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஜென்ரலா இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வந்து ரேரா ஆயிரத்துல ஒருத்தருக்கு இந்த மாதிரி வந்து பலன் பார்க்க வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கன்வே பண்றதுக்காக தான் இந்த செக்ஷன். இது சம்பந்தமா யாருக்குன்னா எதனா டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாம். இப்ப நான் விளக்கின இந்த விஷயத்துல இப்ப இந்த ஜாதகர் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஜாதகர். அவரே வந்து பக்கம் ரெண்டு ஆவி நிக்குதுன்றது சொல்றாரு. இதுல உங்களுக்கு எதனா டவுட் இருந்தா எதனா சஜஷன் இருந்தா நீங்க சொல்லலாம்.
சொல்லுங்க சார். அறிவழகன்.
சார், இதுல எனக்கு ஒரு அறிவுலகன் சார்.
ம்
ஆ, ஐயா அறிவுலகன் பேசுறேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க
சார். இப்போ அவர் கேட்ட கேள்வி வந்து மனது சம்பந்தப்பட்டமான மனது சம்பந்தப்பட்ட கேள்வி இல்லையா?
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறாரு, அது இல்லாம கனவுல வருது அப்படிங்கிறாரு இல்லையா?
ம்
கரெக்டா நான் சொல்றது அப்படிதான் சொல்றாரு அவரு.
ம் சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க விஷயம் சொல்லுங்க.
அதாவது ஏன்னா இவரோட இதுல வந்து பாவத்துல வந்து பன்னெண்டாம் பாவத்துல கேது இருக்காரு.
ம்.
சந்திரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
சந்திரன் மனோகாரகன்றதுனால ஒரு சமயம் அந்த அதனால வந்து பன்னெண்டாம் பாவம்ன்றதுல கேது இருக்கிறதுனாலையும் சந்திரன் வந்து கேது அதனால வந்து மனக்குழப்பம் ஏற்படுமா? தூக்கும் போது வந்து அந்த மாதிரி வரத்துக்கு சந்தர்ப்பம் இருக்கா?
அதாவது என்ன அப்படின்னா, நம்ம இதை ரெண்டு வகையில கிராஸ் செக் கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாங்க. கிராஸ் செக் பண்ணி பார்க்கறது அப்படின்றது இவருக்கு உண்மையாவே மனதளவுல தான் குழப்பமா இருக்குதா, இல்ல அது வந்து பில்லி சுனியுமே வந்து இவருக்கு யாருன்னா செஞ்சிருக்காங்களா, ரியலாவே வந்து அங்க ஆவி அமானுஷ்யமாவே நிக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கறதுக்கு முதல்ல பிறப்பு ஜாதகத்துல நம்ம அலசி ஆராயும் போது ராகு எட்டாவது ஸ்தானத்துடைய தொடர்பு ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்புலாம் காட்டுது.
ஆ
ஓகே, நமக்கு ராகு எட்டுன்னா அதை எடுத்துக்கலாம். இருந்தாலும் இதை ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும் போது அந்த நேரத்தை நீங்க ஒரு பிரசன்ன ஆரடம் கணிச்சிடணும் ஜாமக்கோள் பிரசனத்துல. புரியுதுங்களா? ஜாமக்கோள் பிரசனத்தை கணிச்சிட்டு அந்த நேரத்துல வந்து உதயத்துல நமக்கு அந்த ராகு கேது கவிப்பு, மாந்தியோட தொடர்பு, அதுக்கடுத்து வந்து ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு, எட்டாவது ஸ்தானத்துடைய தொடர்பு இருக்கக்கூடிய கிரகம், இந்த கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து அவருக்கு இந்த மாதிரி வந்து பில்லி சூனியம் ஏவல் தான்.
ஓகே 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 நன்றி.
ஓகேங்களா? ஏன்னா நம்ம பிறப்பு ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணாலுமே கூட ஒரு டைம் வந்து ரியலாவே அது அப்படிதானா? ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து மனதளவுல கூட பிரச்சனை இருக்கும்.
ஆ
நம்ம நூறு பேர் எடுத்தோம்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து மனதளவு பிரச்சனை தான்.
ஆ ஆமா ஆமா.
ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப ரேரான ஆப்ஷன்ல தான் இந்த மாதிரி அமையும்.
ஆ
அந்த ஆப்ஷன் அதை உண்மைதானா அப்படின்னு செக் பண்றதுக்கு நம்ம வந்து பிரசன்னாரணம் போட்டு உதயத்துல ராகு மாந்தி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆறு எட்டு கூடியார் கிரகம் இது இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த செய்வினை பாதிப்பு தான்.
ஆ ஆ ஓகே ஓகே நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்களா. வேற யாருன்னா கேட்கணும்னா கேட்கலாங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தா கேட்கலாம். ஏன்னா வந்து நீங்க தொழில் முறையா ஜாதகம் பார்க்கற போது பலன் பார்க்கிற போது எல்லாருமே திருமணம் குழந்தை பிறப்பை பத்தி தான் கேட்பாங்க அப்படின்ற அவசியம் இல்லை. சில பேர் இது மாதிரி செய்வினை பாதிப்பால பாதிக்கப்பட்ட நபர்களும் கேட்கலாம். அந்த ஜாதகத்தை எப்படி ஆய்வு செய்யணும், அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்ற காட்டுறதுக்காக தான் வந்து இந்த செக்ஷனு. நான் இதை சொல்லியிருந்தேன், ராகு எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். மற்றவங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாம் உங்களுக்கு.
வேற யாருக்காவது ஏதாவது இப்ப சொன்ன விஷயத்துல எதனா டவுட் இருந்தாலும் கேட்கலாம். நான் ஃபைனலா ஒரு விஷயத்த மட்டும் அவர் கடைசியா வந்து குழந்தை பிறப்பை கேட்டு இருந்தாரு. அந்த குழந்தை பிறப்பு அப்படின்ற விஷயத்த மட்டும் நான் சொல்லிட்டு இந்த செக்ஷனை கன்க்ளூட் பண்ணிடுறேன். வேற யாருக்குமே எதனா டவுட் இருந்தா கேட்கலாம். சரி, ஓகே. பெரிய அளவுக்கு இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா வந்து இது புதுசா இப்போ நீங்க தான் கேள்வி பாருங்க, இது மாதிரி பில்லி சூனியெல்லாம் கூட எப்படி இதை வச்சு பாக்குறது அப்படின்னு.
சார் வணக்கம் சார்.
இப்ப என்ன அப்படின்னா இவருக்கு வந்து அடுத்து கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இவர் பில்லி சூனியம் அதெல்லாம் கூட விட்டுடலாம். அடுத்து என்னன்னா இவர் குழந்தை பிறப்பை பத்தி கேட்கிறாரு. ரெண்டாவதா வந்து இவருக்கு ஒரே ஒரு பெண் மட்டும் இருக்காங்க, ரெண்டாவது குழந்தை பிறக்குமா அப்படின்றதான் கேள்வி. பெண் குழந்தை பிறந்து ரொம்ப நாள் ஆகுது, ரெண்டாவதா வந்து அவர் ஒரு ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. ஃபர்ஸ்ட் விஷயம், எப்பயுமே வந்து ஜாதகத்துல நம்ம அந்த குருவுடைய தொடர்பு, ஐந்தாவது ஸ்தானம், ஐந்துக்குண்டான அதிபதி, இந்த கிரகத்தை எல்லாமே வந்து ஜென்ரலா வச்சு செக் பண்ணுவோம். அவர் குழந்தை பிறப்புக்கு உண்டான தன்மையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாக்குறது பேசிக்கான விஷயம். அதே சேம் டைம் பீரியட்ல தசாநாதனுடைய தொடர்பும் கொஞ்சம் அலசி ஆராய வேண்டியது அவசியம். தசாநாதன் எப்பயுமே வந்து குழந்தை பிறப்புக்கு விரய பாவமான ஒன்னாவது வீடு, நாலாவது வீடு, பத்தாவது வீடு, இந்த வீடுகளுடைய தொடர்பு ஒண்ணு நாலு பத்து அப்படின்ற இந்த வீடு வந்து குழந்தை பிறப்புக்கு தடையை ஏற்படுத்தும் வீடு. இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கடுத்து குழந்தை பிறப்புக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய மலட்டு கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயும் கேதுவும். இந்த கிரகம் வந்து குழந்தை பிறப்புக்கு மலட்டு தன்மையை தரக்கூடிய கிரகம். மலட்டு ராசி எது அப்படின்னா மேச ராசி, மிதுன ராசி, அதுக்கடுத்து சிம்மம், கன்னி, இந்த ராசிகள் எல்லாமே வந்து மலட்டு ராசி. இப்ப நம்ம பேசிக்கா ஒருத்தருடைய குழந்தை பிறப்பு ஆய்வு செய்யும் போது குரு, ஐந்தாவது ஸ்தானம், ஐந்துக்குண்டான அதிபதி, இதெல்லாத்தையும் பார்க்கிறோம். அது பேசிக்கான விஷயம். எப்பயுமே ஒரு பலன் ஆய்வு செய்யும் போது காரக கிரகம், காரக பாவம், பாவ அதிபதி, இந்த மூணு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கடுத்து இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன் இவருக்கு குழந்தை பிறப்புக்கு சப்போர்ட்டிவா இருக்குதா? குழந்தை பிறப்புக்கு சப்போர்ட்டிவ்னா ஒருத்தர் குழந்தை பிறப்பை எதிர்பார்க்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தை பிறப்புக்கு விரயமான ஒண்ணு நாலு பத்து தொடர்பு தசையில இருக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். குழந்தை பிறப்புக்கு சாதகமான வீடு எது அப்படின்னா ரெண்டாவது வீடு, ஐந்தாவது வீடு, பதினொன்னாவது வீடு. இந்த வீடுகள் எல்லாமே வந்து குழந்தை பிறப்புக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டான வீடு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ல வந்து தசாநாதனுடைய தொடர்பு நம்ம எடுத்தோம்னா இவருக்கு தசாநாதன் ராகுவே ஆறாம் பாவத்துல தான் விழுந்திருக்காரு. அது ஒரு விஷயம். ராகு சூரியனுடைய நட்சத்திரத்துல விழுந்திருக்கிறதால இந்த சூரியனும் லக்னத்துக்கு ஆறு கூடியவர் ஏழாவது ஸ்தானம் இருந்தாலும் அங்கேயும் ஆறாவது ஸ்தானத்துடைய தொடர்பு வருது. ராகுடைய நட்சத்திரத்திலே வந்து இவருக்கு செவ்வாய் இருக்குது. செவ்வாய் வந்து எட்டாம் பாவத்துல டெபாசிட் ஆயிருக்காரு அப்படின்ற இந்த மாதிரியான காம்பினேஷன்லாம் இருக்கும்போது ராகு அப்படின்னாலே செயற்கையான ஒரு விஷயத்தை குறிக்கும், ஆர்டிபிஷியலான ஒரு விஷயத்தை குறிக்கும். அதனால என்ன இவருக்கு அந்த பலனை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, நடக்கக்கூடியது ராகு தசையா இருக்குது. ராகு தசையுமே வந்து ஆறாவது வீடு எட்டாவது வீட்டை தான் ரொம்ப வலுவா இண்டிகேஷன் பண்ணுது. இது வந்து நேச்சுரலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க வந்து குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை, ராகு அப்படின்றது நம்ம ஆர்டிபிஷியலா செய்யக்கூடிய ஒரு பெரிய அளவு மருத்துவ சிகிச்சையை சொல்லுவோம். அப்ப நீங்க வந்து பெரிய அளவுக்கு ஒரு மருத்துவ சார்ந்த வகையில இருக்கக்கூடிய சிகிச்சையை தான் நீங்க எடுக்கணும். ஏற்கனவே உடல்ல வந்து அவருக்கு நடக்க முடியாத அளவுக்கு உடல்ல நோய் பாதிப்பு தன்மை இருக்குது. அந்த ஒரு ஆப்ஷனா இருக்கிறதால ஏஜுமே வந்து பார்த்தோம்னா இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு எட்டு மாசம் ஆகுது. இது ஒரு விஷயம். நடக்கக்கூடிய தசையுமே வந்து ஆறாவது வீடு எட்டாவது வீடுலாம் இண்டிகேஷன் பண்றதால இவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டுது. சரி ஓகே, இவருக்கு ஜாதகப்படி ராகு தசைலாம் ஆறாவது வீடு எட்டாவது வீடு தான் ரொம்ப வலுவா இண்டிகேஷன் பண்ணுது. இவருக்கு குழந்தை பிறப்புக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்லை. நீங்க குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்றதுன்னா நேச்சுரலா இயற்கையா இருக்காது. அது வந்து பெரிய அளவுக்கு மருத்துவ முறையை கையாண்டு தான் வந்து அதை வந்து நீங்க எடுக்கிற மாதிரி குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லி கன்வே பண்ணியிருக்கேன். இந்த குழந்தை பிறப்புன்ற இந்த விஷயத்துல யாருக்குன்னா எதனா சந்தேகம் இருந்தா சொல்லலாம். நான் வந்து இந்த செக்ஷனை கன்க்ளூட் பண்றேன். இந்த ஜாதகத்தை வந்து நீங்க திரும்ப இந்த டீட்டெயில்ஸை நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபியூச்சர்ல நோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எதனா வந்து செய்வினையோ பில்லி சுனை பாதிப்பு அப்படின்னு யாருன்னா வந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்த்தாங்கன்னா அந்த ஜாதகத்துலயும் இந்த ராகு எட்டாவது வீடு ராகு ஆறாவது வீடு நடக்கக்கூடிய தசை வந்து ராகு தசையா அமையுதா அப்படின்றதையும் ஒரு செக் பண்ணி பாருங்க. இப்ப குழந்தை பிறப்பை பத்தி சொல்லியிருந்தேன். இதுல யாருக்குன்னா எதனா டவுட் இருந்தாலும் கேட்கலாம். இந்த வீடியோட ரெக்கார்டிங் வந்து நமக்கு யூடியூப்லயே வந்து ஃப்ரீயாவே இருக்கும். நீங்க திரும்ப கூட இந்த வீடியோ வந்து போட்டு பார்க்கலாம்.
குருஜி சந்தேகம்.
ம்
இப்ப இதே வந்து நம்ம கேபி சிஸ்டத்துல போட்டு அவங்க கேட்ட மாதிரி ரெண்டாம் குழந்தைக்கு ரெண்டு ஏழு பதினொன்னு பாவத்தை பார்த்து செக் பண்ணலாமா?
ம் ஆஹ் எல்லா முறையும் பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு ஜாதகம், ஆமா, எல்லா முறையிலும் வந்து நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்ல. ஆ
நம்முடைய நோக்கம் பலன் சொல்லணும், அவ்வளவுதானே தவிர அது எந்த முறையிலனாலும் சில நேரம் வெத்தலை வெற்றிலை பிரசனத்தை வச்சு பார்க்கலாம்.
ஆ அதுதான். சரி சரி.
சில நேரம் டாரட் கார்டு இருக்குது, கார்டை வச்சு பார்க்கலாம்.
ம்
சில நேரம் சோழி பிரசனத்தை போட்டு பார்க்கலாம், ஜாமக்கோல் போட்டு பார்க்கலாம், கேபிஎஸ் அலஜில பார்க்கலாம்.
ம் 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 ம்
ஒருத்தர் நம்ம கிட்ட பலன் கேட்க வரும்போது அவங்க எந்த இடத்துல கையை டச் பண்றாங்களோ அந்த கையில என்ன கிரகம் குறிக்குதோ அந்த கிரகத்தை லக்கணமா போட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா?
சரிங்க சரி சரிங்க
நம்மளுடைய நோக்கம் அவங்களுக்கு பலன் சொல்லணும். நீங்க எந்த முறையில போட்டாலும் கரெக்டான ரூல்ஸை கையாண்டீங்கன்னா உங்களுக்கு பதில் ஒரே பதில் தான்.
ம் சரிங்க. நன்றி நன்றி நன்றி.
சரிங்களா? சரிங்க. வேற யாருக்குன்னா டவுட் இருந்தா கேட்கலாம். நீங்க இந்த டீட்டெயில்ஸை நோட் பண்ணி வச்சு ஃபியூச்சர்ல ஆய்வு பண்ணி பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல யாருக்குன்னா வந்து இந்த மாதிரி உடல்ல ரொம்ப நோய் பாதிப்பு தன்மை இருந்தாலும் இதே மாதிரி கிரக அமைப்பெல்லாம் ஆறு எட்டுடைய தொடர்புலாம் தசையில வருதா அப்படின்றதே ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க.
நம்ம இந்த செக்ஷனை கன்க்ளூட் பண்ணிடலாம். யாருக்கும் பெரிய அளவுக்கு எதுவும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது நம்ம ஜாதக ஆய்வு அப்படின்ற அடிப்படையில போறோம். பேசிக்கா பாரம்பரிய ஜோதிடத்துல ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு போல எடுத்தோடனே ஒரு ஜாதகத்தை போட்டு தான் நம்ம ஆய்வு செய்யறோம். நீங்க இந்த வீடியோவை திரும்ப கூட போட்டு பாருங்க, நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். சரிங்க, நம்ம இந்த செக்ஷனை வந்து கன்க்ளூட் பண்ணிடலாம். வகுப்புல கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி ஐயா, நன்றி.